கதிர்காமப்பதியில் உரை கந்தவேணே காண்பதற்கு உன் அடியார் கூட்டம் அதிதூரம் இருந்தெல்லாம் அணிவகுத்து அலையலையாய் உனைக் காண ஓடிவாரார். உதிக்காமல் கண் முன்னே மறைவதேனோ ஒப்பில்லா மாமணியே எம்மை பாரும். எதிரினிலே என் முன்னே காட்சி தந்து எங்கள் ஏக்கத்தை போக்கியருள் உமையின் பாலா.
காடுமலை மேடு எல்லாம் கடந்து வாரார் காத்தருள வேண்டுமையா கதிரவேளே. ஆடுகின்ற மயில் மீது ஏறி வந்து ஆட்கொள்வாயடியாரின் சிந்தையெல்லாம். தேடுகின்றார் நீ இருக்கும் இடத்தையெல்லாம் தரிசனம்தான் கொடுப்பதற்கு மறுப்பதேனோ. வாடுகின்றார் உந்தனருள் கிடைக்காதென்று அவர் வாட்டத்தை போக்கியருள் உமையின் பாலா.
கிடைக்குமே உந்தனருளன்றே எண்ணிக் கிருபையுடன் உன்பதியை தேடி வாரார். விடை கொடுக்க நீயும் மறப்பதேனோ விமல ரூபாயன் தனக்கு அறியத்தாராய். படைவென்று சூரனை வதைத்த கோவே படுந்துயரம் இன்னுமேன் அறியவில்லை. தடையேதும் இல்லாமல் அடியார் தம்மை உன் தலத்துக்கு கொண்டு செல் உமையின் பாலா.
கீழான பழக்கம் உள்ள அருணகிரியை கிருபை பெற்று உன் புகழை பாட வைத்தாய். நாளாந்தம் உனை எண்ணித் தேடுவோரை நாதியற்று ஏன் கலங்க வைக்கின்றாயோ? கேளாதோ யாழழைக்கும் ஓசையெல்லாம் கேடு வந்து தாக்காமல் காக்க வேணும். பாழான எண்ணங்கள் தோன்றா வண்ணம் எம்மை பாதுகாத்தருள வேண்டும் உமையின் பாலா.
குடிமனைகள் உள்ள தெருவிட்டே ஏகி குஞ்சரங்கள் நிறைந்த வனத்தின் ஊடே அடியார்கள் எல்லோரும் சுமைகள் தூக்கி அருள் கொடுக்கும் முகந்தை மலை நோக்கி வாரார். படியேறிச் சன்னாசி மலையின் மீது பக்தரெல்லாம் கற்கள் வைத்து துதிக்கின்றார்கள்.